இன்னும் 2 வருடங்களுக்கு இப்படித்தான் vishal திடீர் மாற்றம். நடிகர் சங்க தேர்தலில் போட்டியிட்ட போது நடிகர்களுக்கு நல்லது செய்வேன், நடிகர் சங்கம் கட்டுவேன் என்பது உள்ளிட்ட பல வாக்குறுதிகளை வழங்கித்தான் ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றது vishal அணி. ஆனால் அதில் ஓரிரு விஷயங்களை தவிர இன்னும் எந்த முக்கிய விஷயங்களையும் அவர்கள் செய்யவில்லை என்பதுதான் நடிகர் நடிகைகளின் கருத்தாக உள்ளது. முக்கியமாக நடிகர் சங்கம் கட்ட இன்னும் ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்காத நிலையில் அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிவிட்டோம் என்று vishal கூறி வருவதையும் சுட்டிக்காட்டுகிறார்கள். இந்த நிலையில் தற்போது தயாரிப்பாளர் சங்க தேர்தலிலும் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் vishal கோடம்பாக்கத்தில் நடக்கும் அனைத்து படங்களின் ஆடியோ விழாக்களிலும் தவறாமல் கலந்து கொண்டு வருகிறார். இந்த திடீர் மாற்றம் குறித்து கேட்பவர்களிடத்தில், தான் தயாரிப்பாளர் சங்க தலைவர் பதவியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் இப்படித்தான் இருப்பேன். நான் சம்பந்தப்படாத படமாக இருந்தாலும் அதை விளம்பரப்படுத்துவதை எனது நோக்கமாக கருதுவேன். இன்னும் 2 வருடங்களுக்கு இப்படித்தான் இருக்கப் போகிறேன் என்கிறார் Vishal. Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.